Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 481 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வந்து ஒரு 1 BHK வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பிளானை தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா 23 அடி 11 இன்ச்சுக்கு 20 அடி 6 இன்ச்சு இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம வித் ஸ்டேர் கேஸோட வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 23 அடி 6 இன்ச்சு வந்து நமக்கு இருக்குது. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா 20 அடி 6 இன்ச்சு இருக்குது. ஸோ இதில் தான் வந்து நம்ம ஒரு 1 BHK plan பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். இதுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், லிவிங். ஸோ ஹாலோட சைஸ் வந்து 10 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒரு கிச்சன் வந்து இந்த இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா கிச்சனோட சைஸ் வந்து 10 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூம் வந்து இந்த இடத்துல அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். பெட்ரூமோட சைஸு இது வந்து மாஸ்டர் பெட்ரூம், ஒரே பெட்ரூம் இருக்கனால மாஸ்டர் பெட்ரூம் தான். ஸோ பெட்ரூமோட சைஸ் வந்து 10 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இது வெளியிலேருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல டோர் வச்சு ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காமன் டாய்லெட்டோட சைஸு பார்த்தீங்க அப்படின்னா 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ஸ்ட்ரைட் ஸ்டேர் கேஸாக கொடுத்துருக்கோம். ஸோ நீளமாக ஒரு ஸ்டேர் கேஸ் நேர் மேலே ஏறி உள்ளே போகிற மாதிரி வந்து ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது விண்டோ பார்த்தீங்கன்னா ஹாலில் இந்த சைடு பெட்ரூம் டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து ஹாலில் இந்த போர்ட்டிக்கோவில் ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனுக்கு இந்த சைடு ஈஸ்ட் ஃபேஸிங்ஸில் ஒரு விண்டோவும் இந்த டோருக்கு ஆப்போசிட்டில் சவுத் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கும் சேம் இந்த சைடு சவுத் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து ரெண்டு டாய்லெட்டுக்குமே வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா லேண்ட் டைமென்ஷன் ரொம்ப குறைவு. ஸோ வெறும் வந்து லேண்டோ இந்த பில்டிங்கோட ஏரியா மட்டும் எடுத்துட்டிங்கன்னா 407 ஸ்கொயர் ஃபீட் தான் வரும். அது கூட வந்து நமக்கு மீதி வந்து இந்த ஸ்டேர் கேஸ் எல்லாம் சேர்த்து 481 ஸ்கொயர் ஃபீட் வந்து வருது. ஸோ ஒரு சென்ட்லேயே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 1 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.